வணக்கம் அன்பு உள்ளங்களே. இந்த பாருங்கோ, நாங்கள் இருக்கிற ஏரியாவில் வந்து இப்போ ஒரு ரயில்வே ஸ்டேஷனுக்கு கொண்டே மகனை விட்டுட்டு தலை வந்தோன் இருந்தேன். நான் வந்தோன் இருக்கோம். மழையும் பெய்யுது. மழை பெய்யக்க வந்து இந்த இயற்கையோடு சேர்ந்த இந்த மலையை, இந்த இடத்தின் அழகை பார்க்க நல்லா இருந்தது. அதான் நீங்களும் பார்க்கட்டுமேன்னு சொல்லி அப்படியே ஒரு இடத்து வீடியோ போடுறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழியில் போகக்குள்ளே வந்து ஆறு ஒன்று இருக்குது. அந்த ஆத்தங்கரை அடியில் நின்று பார்த்தால் அது ஒரு மனசுக்கு ஒரு அமைதியாகவும் நல்ல சந்தோஷமாகவும் இருக்கும். பாருங்க, அப்படியே தொடர்ந்து பாருங்க. நான் அதையும் எடுத்து போடுறேன், அந்த ஆத்தங்கரையும் எடுத்து போடுறேன். எப்படி இருக்குன்னு பாருங்க. பார்த்துட்டு கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. இப்படியான அமைதியான இடத்துல நல்ல ஒரு அமைதியான ஒரு வாழ்க்கை வாழணும்னு விரும்பினால் இந்த பிரான்ஸ்லேயே இப்படி நல்ல நல்ல இடங்கள் இருக்குது. நீங்கள் வந்து அமைதியாக வாழக்கூடிய மாதிரியான இடங்கள் பாருங்கள். தொடர்ந்து வீடியோ பாருங்க, நான் தொடர்ந்து போடுறேன் உங்களுக்கு. பாருங்கள், இந்த பாருங்கோ. பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் காருக்கே இருந்து இந்த வீடியோ எடுக்கிறேன். ஏன்னு சொல்லி சொன்னால் மழை பெஞ்சோன்னு இருக்கிறதால கீழே இறங்கையில் இந்த எடுத்து போடுறோம் பாருங்க. இதான் நான் சொன்ன அந்த ஆறு உண்டு. இந்த ஆறு அப்படி அங்கால இன்னும் கொஞ்சம் தள்ளி போ போகிற வழியிலேயே அங்கால கொஞ்சம் தள்ளி போனோம்னு சொன்னால் தண்ணி விழுந்து ஓடுற அழகு பார்க்க நல்ல நல்லா இருக்கும். நீங்கள் தொடர்ந்து பாருங்க, நான் இதை போடுறேன். இதே போல் உங்களுக்கு இப்படியான அமைதியான இடங்கள்ல நல்ல ஆறுகளோட நல்ல ஒரு அமைதியான வாழ்க்கை வாழணும்னு சொன்னால் நல்ல நல்ல வீடுகள் நல்ல மலிவு விலையில இருக்குது இந்த ஏரியாவில எல்லாம். இங்கே எங்களை சேனல்லையே வந்து வீடுகள் எல்லாம் இருக்குது. வேறு வேறு வீடுகளும் வரும். நீங்கள் தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல நல்ல வீடுகள் அமையும். அப்படி விரும்புகிற நீங்கள் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு தொடர்ந்து வர வீடியோக்களை பாருங்க. தொடர்ந்து பாருங்கோ. நான் இந்த போகிற வழியில் உள்ள அங்கால தண்ணி விழுந்து ஓடுற அந்த அருமையான காட்சியையும் உங்களுக்கு எடுத்து போட்டு விடுறேன் பாருங்க. இந்த பாருங்கோ, வர வழியிலேயே தான் இருந்த இந்த சத்தோவும் உண்டு. இந்த சத்தோவும் உங்களுக்கு எடுத்து போடுறேன் வீடியோ, நீங்களும் பார்க்கட்டும் என்று சொல்லி. இப்படி நல்ல நல்ல வீடுகள், நல்ல நல்ல சத்தோக்கள் எல்லாம் இருக்குது இந்த ஏரியாக்களில். நார்மலாக வந்து இந்த ஏரியாவை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஏரியா வந்து நார்மலாக நான் முதல் முதல்ல இங்கே வரக்குள்ள வந்து எனக்கு வந்து ஒரு வன்னி பிராந்தியத்துக்குள்ளே போய் வர மாதிரியான ஒரு ஃபீலிங் கொண்டு வந்தது. பாருங்கோ, அந்த அதில் மாடுகள்லாம் மேய்ஞ்சோன்னு இருக்குது. அங்கால மலை, மலையோடு சேர்ந்து அப்படியே இஞ்சால ரெண்டு மாடுகள் மேயுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சத்தோக்கு முன்னால் இஞ்சால இந்த சின்ன வீடுகளும் இருக்குது. இப்படி ஒரு அமைதியான ஒரு அழகான இடம். பாருங்க, நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். எனக்கு முதல் முதல்ல நான் ஒரு மூன்று இப்போ ஒரு நாலு வருஷமாவது நான் இங்கே வந்தோம். மூன்றரை வருஷத்துக்கு முதல்ல வந்து இங்கே வீடு பார்க்கன்னு சொல்லி ஒரு ஏஜென்சி மூலமாக நான் முதல்ல வீடு ஒன்று பார்க்க வரக்குள்ளே எனக்கு இந்த அமைதியை பார்த்தோன்னே பிடிச்சி போய் தான் நான் உடனே வேண்டினது இந்த இடம். பாருங்க, இந்த போகிற வழியை பாருங்க. ஒரு சைட்டு மேலே ஒரு சைட்டு வந்து இங்கால வயல்கள்.
இப்போ மழை முடிஞ்சது பார்த்தீங்கன்னு இப்போ ரெண்டு சைடுமே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு உயரமான பிரதேசத்தில் நிற்கிறேன்னு பாருங்க. கீழே வந்து வீல் எப்படி இருக்குன்னு சொல்லி மழை பெஞ்சோன் இருக்குது. மழை இருளுக்குள்ளேயும் ஒரு லைட்டான ஒரு புகாரோட நல்ல வெயில் நேரத்தில் இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னு நல்ல ஒரு வடிவாக இருக்கும் இந்த ஏரியா. இதுவும் ஒரு வடிவு தான், ஆனால் வெயில் நேரத்தில் இன்னும் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னு மழை நேரத்துலேயும் ஒரு அழகு, வெயில் நேரத்துலேயும் இன்னொரு தனி அழகு. ரெண்டுமே வந்து ஒரு வித்தியாசமான அழகு. அதற்கு மழை நேரத்தில் ஒரு இருள் சூழ்ந்த அழகு, வெயில் நேரத்தில் நல்ல ஒரு வெளிச்சமான அழகு பார்த்தீங்கன்னு. இந்த இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொன்னது தண்ணி விழுந்தோடுற இடம் வந்து இன்னும் நல்ல அழகாக இருக்குமென்னு சொல்லி. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே அந்த ஆறு வந்து தொடர்ந்து வருது. எங்களோட வீட்டுக்கிட்ட வந்தால் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வீட்டுக்கிட்டவே இந்த இடம் இருக்குது. தண்ணி விழுந்து ஓடும். இதே மாதிரி இன்னும் கொஞ்சம் தள்ளி எங்களோட வீட்டை தாண்டி எங்களை தள்ளி போனால் இன்னும் வந்து ஒரு நல்ல இடம் ஒன்று இருக்குது. ஆனால் இப்போ எனக்கு நேரம் காணாமல் இருக்கிறதால நான் இதோடையே உங்களை காட்டிட்டு இந்த வீடியோவை நிறுத்தி கொள்கிறேன். பாருங்கோ, பார்த்துட்டு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, மற்றவர்களும் பார்த்து சந்தோஷப்படட்டுக்கும். நன்றி. இன்னொரு காணொலியில் சந்திப்போம்.